துபாயிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்கணும். செலிப்ரேஷனும் அங்கேயே வச்சிருந்தா பெருசாக பிரச்சனை வந்திருக்காது.
சட்டம் எதுக்கு முதல்ல கொண்டு வந்தாங்க? பொன் குழந்தைய அதை வந்து அழிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த சட்டமே கொண்டு வந்தாங்க. பொன் குழந்தைன்னு தெரிஞ்சோன்னா அப்படி அழுகுறாரு.
அதுதான் பொன் குழந்தை தானே வேணுன்றாங்க.
அவர் என்னமோ தப்பு.
நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்கிறாங்க, இர்ஃபான் பிரதர் முஸ்லீமாக இருக்கிறனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களை ஒருத்தர் கெடுக்கணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் முஸ்லீம் கிறிஸ்டின் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க.
ஜெண்டர் ரிவ்யூ பண்ணிட்டு தான் நிறைய பேர் வந்து அபார்ட் பண்றாங்களா? அப்படி கிடையாது. எவ்வளவோ குழந்தைங்களை வந்து அபார்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பையனாக இருந்தா என்ன, பொண்ணாக இருந்தா என்ன?
இவங்க ஜெண்டர் ரிவ்யூ பண்ணிட்டு அந்த குழந்தைய ஆசையா தானே அதை பெத்துக்க தானே பாக்குறாங்க.
Hey guys, this is Rainsha.
Hi,
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நேற்று பெரிய ஒரு வைரல் நியூஸ் ஒன்று பரவிட்டு இருந்தது. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இர்ஃபான் பிரதருக்கு இந்த மாதிரி சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு நோட்டீஸ் அனுப்ப போகிறோம். ஏன் அப்படின்னா குழந்தையோட ஜெண்டர் என்ன அப்படின்னு ரிவீல் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பவும், அப்புறம் வந்து 7 ஆண்டு சிறை தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நெட்டிசன் வந்து அப்படிதான், அதாவது 7 ஆண்டு சிறை தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவல் சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்குது.
இதுக்கெல்லாமா இவ்வளோ பெருசு போடுவாங்க தண்டனை?
அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறாங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நிறைய பேர் கிளப்பிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது அப்படின்னா, துபாயில் பேபி வந்து ஜெண்டர் வந்து ரிவீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 2 பேரும், அதாவது இர்ஃபானும் அவங்க ஒய்ஃபும் வந்து கிளம்பி போயிருக்காங்க துபாய்க்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டாங்க. இவங்க பண்ண மிகப்பெரிய தப்பு என்ன அப்படின்னா, துபாயிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்கணும். செலிப்ரேஷனும் அங்கேயே வச்சுருந்தா அப்படின்னா பெருசாக பிரச்சனை வந்திருக்காது. அவங்க செலிப்ரேஷனை இந்தியாவில் வச்சது தான் மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
அவங்க ரெண்டு பேரும் போகலாம் சரி, அவங்களோட மொத்த ஃபேமிலியமாவா கூட்டிட்டு போவாங்க துபாய்க்கு?
இல்லை, அது வேணால் கரெக்டு தான். ஆனால் ஃபேமிலியாக செலிப்ரேஷன் பண்ணாமல் அவங்க 2 பேர் ஃப்ரெண்ட்ஸ் கூட செலிப்ரேஷன் பண்ணி அங்கேயே வீடியோ போட்டிருந்தாருன்னா, எக்ஸாம்பிள் சொல்லட்டுமா? ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மான் கறி வந்து பார்த்தீங்கன்னா இர்ஃபான் பிரதர் வந்து நிறைய டைம் சாப்பிட்ருக்காரு. மான் கறி வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது, அங்கே சாப்பிட்லாம், இந்தியாவில் சாப்பிடக்கூடாது, தடை விதிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவார். அது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து அங்கே வீடியோ போட்டிருந்தாரா, இங்கே வீடியோ போடல. அதே விஷயங்கள் அங்கே ஃபாலோ பண்ணியிருக்கலாம்.
டெஸ்ட் தான் அங்க எடுத்துட்டோமே, இங்க எடுக்கலையே. இங்க வந்தா வந்து வீடியோ தானே போட போறோங்கிற ஒரு இதை வச்சுட்டாரு.
வீடியோ தான் போட போகிறோம். ஏன்னா
இதே சாதாரண விஷயமா விட்டுருக்கலாம். இப்ப எந்த விஷயமும் ட்ரெண்டிங்ல இல்லைல்ல, அதனால இதையே பிடிச்சி எல்லாரும் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இல்லை, ஆக்சுவலாக நீ ஏன் அதை பற்றி பேசுகிற, நீங்கள் ஏன் அவரை பற்றி பேசுகிறீங்க, வியூஸ்க்காகவா அப்படின்னு நினைப்பீங்க சில பேர். எனக்கு வந்து வியூஸ் வந்து பிரச்சனையே கிடையாது. வியூஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இர்ஃபான் பிரதரையும் அவங்க ஒய்ஃபையும் நெகட்டிவாக பேசணும்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வியூஸ்க்காக பேசுவாங்க. நான் வந்து இர்ஃபான் பிரதருக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, நேற்றோ முந்தா நேற்றோ அந்த வீடியோ ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒழுங்காக பார்க்கல, இவங்க தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தாங்க போல 2 பேரும்.
அப்ப எல்லாருக்கும் வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு முக்கியமான கட்டம் வந்து எங்களோட குழந்தை பிறந்த உடனே நாங்களுமே அந்த சந்தோஷத்தை என்ஜாய் பண்ணோம்.
அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு
பாப்பா பொண்ணா பையனா அப்படிங்கிறத.
ரெயின்சிகா வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு வந்து
அதை வந்து பிறக்கிறதுக்கு முன்னாடி அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அது எவ்வளோ பெரிய உச்சக்கட்ட சந்தோஷம்.
எவ்வளோ அதான் நான் சப்போர்ட் பண்ணி தான் இப்போ பேச வந்திருக்கேன். என்னன்னா அவங்க எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்காங்க. அதுக்கு அடுத்த நாள் இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடணுமா? ஆக்சுவலாக அவங்க வீடியோவை நேற்று மதியத்துக்கு மேலே ப்ரைவேட்டில் போட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த செலிப்ரேஷன் வீடியோ மட்டும் ப்ரைவேட்டில் போட்டு செக் பண்ண வீடியோ மட்டும்தான் பப்ளிக்கில் இருக்குது, லைவில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா இல்லீகல் கிடையாது. ஏன்னா துபாயில் தான் செக் பண்ணியிருக்காங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களையும் காட்டிட்டாங்க. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, எங்களுக்கு வந்து மற்றவங்களை பற்றி பேசணுன்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவாக பேசணும்னு எங்களுக்கு கிடையாது. எனக்கு வந்து யூடியூப்ன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து ஒரு பிஸ்னஸாக இருந்தது. நான் வந்து யூடியூப்பில் வந்து வீடியோஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான் வீடியோஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா என்னோடய பிஸ்னஸ் வந்து 1 இயருக்கு முன்னாடி யூடியூபாக தான் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் 1 இயருக்கு முன்னாடியே வேறு பிஸ்னஸ் வந்து பண்ணிகிட்ருக்கேன். சிஸ்டமில் வந்து பார்த்திங்கன்னா 8 hours 10 hours work இருக்குது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் என்னோடய ஒர்க்கு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா என்ன வேலை அப்படின்றது அப்கமிங்கில் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இர்ஃபான் ப்ரோக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறீங்க. ஏன் அவரோட ஃபேன்ஸே வந்து சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க? அவர் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே துபாயில் தானே வந்து செக் பண்ணார், வீடியோ செலிப்ரேஷன் தான் இங்கே போட்டார், அதனால் ஏன் வந்து அவர் டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
இது சட்டம் எதுக்கு முதல்ல கொண்டு வந்தாங்க? பொன் குழந்தைய அதை வந்து அழிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த சட்டமே கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு பொன் குழந்தை தான் வேணும்னு சொல்லி எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணி இருந்துட்டு பொன் குழந்தைன்னு தெரிஞ்சோன்னா அப்படி அழுகுறாரு.
அதுதான் பொன் குழந்தை தானே வேணுன்றாங்க.
அவர் என்னமோ தப்பு பண்ணி அந்த குழந்தைய வந்து சொல்றதுக்கு இல்லை அந்த வார்த்தைய அந்த மாதிரி இது பண்றதுக்காக வந்து இந்த மாதிரி பண்ணலாங்கன்னு பார்த்தா
அதாவது அவங்க நோக்கம் என்னன்னு பார்த்துட்டு அவங்க மேலே ஆக்ஷன் எடுத்தால் ஓகே. அவங்க நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்குது. அவங்க ஒரு செலிப்ரேஷன் வீடியோ போடுறாங்க. நான் கூட நினச்சேன் பரவாயில்ல, இர்ஃபான் பிரதருக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது, இந்த வீடியோ மூலமாவது சந்தோஷமாக இருக்காரே அப்படின்னு நான் வந்து சந்தோஷப்பட்டேன். இருந்தாலும் அடுத்த நாளே வந்து இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போட்டு அந்த செலிப்ரேஷன் வீடியோவையே ப்ரைவேட்டில் போட வச்சுட்டாங்களே.
அந்த காலத்துல யாரோ இது மாதிரி பண்ண காரணத்துக்காக இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே அதிகபட்ச பேரு எல்லாருமே பொன் குழந்தைய தான் விரும்புறாங்களே, ஆசைப்பட்டு பொன் குழந்தைய தான் பெத்துக்கிறாங்க.
ஏன் நானே பையன் பிறந்தா அவன் திமிரு பண்ணி சுற்றி திரிவான், பசங்களோட சேர்ந்து ஊர் திரிவான், எனக்கு பொண்ணு தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு 1 இயராக பொண்ணு தான் வேணும் பொண்ணு தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்தேன்.
இப்ப வந்து
பொண்ணு தான், ஏன்னா பசங்களை பற்றி நல்லாவே தெரியும். பசங்க என்னென்ன வாழ்த்தனம் பண்ணுவானுங்க, அப்பா பேச்சை கேட்க மாட்டானுங்க, அப்பாவை எதிர்த்து பேசுவாங்க. நாளைக்கு எனக்கே அந்த நிலமை தான் பையன் பிறந்தாலுமே, அது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, அதனால் பிள்ளையாக இருந்தால் கொஞ்சம் அமைதியாக இருப்பா, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவா அப்படின்ற நிறைய விஷயங்கள் இருக்கிறனால தான் பிள்ளை மேலே வந்து நான் வந்து ரொம்ப பிரியமாக இருந்தேன். பிள்ளை தான் வேணும்னு சொல்லிட்டு இருந்தேன். கரெக்டாக பிள்ளையே எனக்கு பிறந்துட்டாங்க, ரெயின்சிகா.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இர்ஃபான் பிரதர் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்கிறாங்க, இர்ஃபான் பிரதர் முஸ்லீமாக இருக்கிறனால தான் இந்த பிரச்சனை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களை ஒருத்தர் கெடுக்கணும்னு நினச்சிட்டாங்க அப்படின்னா நீங்கள் முஸ்லீம் கிறிஸ்டின் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. இதை வந்து பெரிய பிரச்சனையாக கொண்டு போகாத வரைக்கும் அவருக்கு எந்த இஷ்யூவும் கிடையாது. ஒருவேளை கொண்டு போயிட்டாங்க அப்படின்னா 7 ஆண்டு வரைக்கும் சிறை தண்டனை விதிப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நேற்று ஃபுல்லாக அவரை பற்றி நெகட்டிவாக பேசுறதுக்கு தான் ஆளுங்க இருக்காங்களே தவிர சப்போர்ட்டாக பேசுறதுக்கு யாருமே கிடையாது. ஏன் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க? இந்த உலகத்தில் நெகட்டிவிட்டி தான் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுது. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஒருத்தங்களை தாழ்வாக பேசுறதுக்கு ரெடியாக இருக்காங்க, உயர்த்தி பேசுறதுக்கு ரெடியாக யாருமே கிடையாது.
இப்ப இந்த ஜெண்டர் ரிவ்யூ பண்ணிட்டு தான் நிறைய பேர் வந்து அபார்ட் பண்றாங்களா? அப்படி கிடையாது. நிறைய பேர் நமக்கு தெரியாமலே வந்து எவ்வளவோ குழந்தைகளை வந்து அபார்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
பையனாக இருந்தா என்ன, பொண்ணாக இருந்தா என்ன,
இவங்க ஜெண்டர் ரிவ்யூ பண்ணிட்டு அந்த குழந்தைய ஆசையா தானே அதை பெத்துக்க தானே பாக்குறாங்க. கவர்மெண்ட் வந்து அவங்க கிட்ட சொல்லுதா, அதோட சரி நிறுத்திக்கணும். மத்தவங்க எல்லாம் போயிட்டு அவங்கள போய் ரொம்ப கேவலமா பேசுறதெல்லாம் தப்பான விஷயம்.
குழந்தைய வச்சு காசு பார்க்குறாங்க அப்படின்னு அவங்க லைஃப் லாகே வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்னு ஆயிடுச்சு. எல்லாருமே தான் போடுறாங்க. ஏன் அவங்கள மட்டும் டார்கெட் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரியல.
நிறைய பேர் வந்து டெஸ்ட் பண்றதுல இருந்து குழந்தைய ஒவ்வொரு மாசம் வளர்ற குரோத்ல இருந்து இங்க இருந்து ஸ்கேன் எல்லாம் பாக்குறது அதெல்லாம் காட்டுறது தப்பு இல்லை.
இல்லை,
இந்த ஒரே ஒரு விஷயம் எல்லாருக்கும் தப்பா பெருசா படுது.
ஆக்சுவலாக அது மெமரிஸ் மாதிரியும் அவங்களுக்கு பிஸ்னஸாகவும் பார்க்குறாங்க, விளாகாகவும் பண்ணுறாங்க. அவங்க தொழில் அதுதான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதை குறை சொல்ல முடியாது. ஏன்னா பார்க்குற ஆடியன்ஸும் சரி, நெகட்டிவாக அவங்கள பேசின பீப்புளும் சரி, நீங்களுமே ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, உங்களுமே நெகட்டிவாக பேசுறதுக்கு ஆளுங்க இருக்க தான் செய்வாங்க. நம்மளையும் நெகட்டிவாக பேசுகிறாங்களே, நம்ம இன்னொருத்தவங்களை பேசக்கூடாது அப்படின்ற மைண்ட் செட் ஏன் யாருக்குமே வரமாட்டேங்குது? எப்போ மாறும் அப்படின்னு தெரியல எனக்கு. ஆனால் எனக்கு இதை பற்றிலாம் கவலை கிடையாது. என்னை பற்றி என்ன பேசுனாலும் எனக்கு கவலை கிடையாது. நான் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பேன். அது எனக்கு பிரச்சனையே கிடையாது. என்னோட கேரக்டர் அப்படி, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியும் என்னை பற்றி. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஆனால் இர்ஃபான் ப்ரோ வந்து அதை பெரிய இஷ்யூவாக நினச்சி மனசு கஷ்டப்பட்டு நிறைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய பிரச்சனைகள் கொடுத்தப்ப அவங்களை நிறைய டைம் அழுதுருக்காரு, வீடியோலேயே அழுதுருக்காரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறைய வீடியோஸ் ப்ரைவேட்டில் போட்டிருக்காரு. அதே மாதிரி தான் இந்த செலிப்ரேஷன் வீடியோவும் ப்ரைவேட்டில் போட்டாங்க. ஓகே, பெருசாக பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினச்சிட்டாங்க போல். ஓகே ஃபைன், பிரச்சனை வரக்கூடாது, மற்றபடி நல்லபடியாக இருக்கணுன்றது தான் எங்களோட எண்ணம். நிறைய பீப்புள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. எல்லாருமே மேன்மை அடையணும் அப்படின்றது தான் எங்களோட எண்ணம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா மேன்மையாக இருக்கிறவங்கள கீழே தள்ளி விடுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வேதனையான விஷயத்தை தான் நாங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்
யாரோ ஒருத்தர் கஷ்டத்துல இருந்தா முடிஞ்ச வரைக்கும் யாரும் அதுக்கு மேல மேல கஷ்டம் கொடுக்காம
அதுதான் அந்த வீடியோ டார்கெட்டே அந்த விஷயந்தான், சரிங்களா? சும்மா கஷ்டம் கொடுக்காதீங்க.
அவங்களுக்கு எதை அவங்க கஷ்டத்துல இருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களோட செயலால் தான் கஷ்டப்படுவாங்களே தவிர மற்றவங்க யாரும் வந்து நோண்ட மாட்டாங்க. இர்ஃபான் ப்ரோக்கும் அதே தான், அவரோட செயலால் தான் அவர் கஷ்டப்படுறாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ செலிப்ரேஷன் வீடியோ அவர் துபாயிலேயே ரிலீஸ் பண்ணியிருக்கணும். அதாவது ரெண்டு வீடியோவும் துபாயிலே ரிலீஸ் பண்ணியிருந்தா, அதாவது துபாயில் எடுத்து ரிலீஸ் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. இந்தியாவில் ஒரு வீடியோவும் துபாயில் ஒரு வீடியோவும் இருக்கிறனால மட்டும்தான் இங்கே வந்து ஒரு இஷ்யூவாக பார்க்கப்படுது. ஓகே ஃபைன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு அவரை பற்றி நெகட்டிவாக பேசாதீங்க. அவரை மட்டும் கிடையாது, யாரையுமே.
யாருமே நெகட்டிவாக பேசாதீங்க. உங்களை பற்றி நெகட்டிவாக பேசுகிறதுக்கு வரிசையில் நின்றுட்டு இருப்பாங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா அது உங்களால் மட்டுமே தவிர, அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. எங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தாலும் அது எங்களால் மட்டுமே தவிர வேறு யாரும் கிடையாதுன்றதான் என்னோட மைண்ட் செட்டு. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா full and full positivity spread பண்ணுறதுக்காகவும் ஒருத்தங்களை வந்து கீழே தள்ளணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து வியூஸ் போனாலும் போகலாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. என்னோட பிஸ்னஸ் வேறுன்றதை முன்னாடியே சொல்லிட்டேன். வியூஸ்க்காக பேசுகிற ஆள் நான் கிடையாது, அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், நல்லவங்க மேன்மை அடையணும், கடைசி வரைக்கும் மேலே போய்கிட்டே தான் இருக்கணும் தவிர அவங்க எந்த விதத்துலையும் பாதிப்பு அடையக்கூடாது அப்படின்றது தான் என்னோட நோக்கம். நீங்களும் பாசிட்டிவாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். பாசிட்டிவான பீப்புளுக்கு கொண்டு போய், இர்ஃபான் ப்ரோக்கு மட்டும் கிடையாது, இந்த மாதிரி நிறையா பேர் வந்து கஷ்டப்படுறாங்க, மனசளவில் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய். ரெயின்சிகா வந்து பார்த்தீங்கன்னா அந்த செலிப்ரேஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக அழைக்கப்பட்டிருக்காங்க.
பாப்பா பர்த்டேக்கு கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கேக் வெட்ட போறோம். ரெயின்சியை பாருங்களேன், அவங்க தங்கச்சிக்காக ரோஸ் எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ரெயின்சி எங்கே பார்த்து தூக்கிட்டு போயிட்டு இருக்க? இங்கே பாருங்க பாருங்க, egg puffs, red forest cake ரெயின்சிகா பாப்பா சாப்பிட்டுட்டு இருக்காங்க.